இருக்கிற அந்த சேனல் பார்த்துட்டு அப்படியே அது இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, பண்ணி கொடுத்துருவோம். சரி,
மேடம்.
உங்களுக்கு நாங்க பொறுப்பு கண்டிப்பா.
Wait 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 wait.
இல்ல, நீங்க லெட்டர் அனுப்புற, நீங்க நேர்ல வந்து உங்க பிரின்சிபல்
மூர்த்தி வா திருமூர்த்தி.
பார்க்கலாம். இந்த இந்த சைடு ரூமை பார்த்துட்டு போமா? கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு செட்டு நமக்கு கிடைச்சா நல்லது தானே. இதெல்லாம் டேபிள்ல வந்து ரிமூவ் பண்ணிட்டு போட்டுக்கலாம்லப்பா. ஆமா ஆமா. இது போல நேரம் என்னதான் இருக்கு? ஸ்ட்ராங் ரூமா இருக்கு. கவுண்டிங் ஸ்ட்ராங் ரூம் அந்த சைடா? சரி, அது சரி, சரி பண்ணிக்கலாம்.
ஆ இருக்கு, அது சைஸ் நம்ம ஆட்டோ கேட்ல லேஅவுட் போட்டு
போட்டு பண்ணிக்கலாம்.
ஏ ஒயிட் வாப்பா, நல்லா இருக்கும், பெருசாக இருக்கும்.
இருக்குன்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு பூத்துல இருநூத்தி ஒரு ஜோனா பிரிப்போம். ஒரு ஜோனுக்கு ஒரு லாரி வரும். அந்த லா அப்ப இருபது லாரி இருபத்தஞ்சு லாரி ஒரு தொகுதிக்கு வரும். ஒரே அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. சரியா? மெட்ராஸ்ல அண்ணா யூனிவர்சிட்டி தான் மெட்ராஸ்ல உள்ள அவ்வளவு தொகுதிக்கும் கவுண்டிங் சென்டர். உங்களுக்கு தெரியாது இல்ல? அதனால வேற வழி இல்ல. நம்ம கவர்மெண்ட் காலேஜை விட்டு பிரைவேட் பாக்க தாசில்தார் அப்படிதான் சொன்னாங்க. ஆமா, இந்த பிளாக்க விட்டுருவோம். இதுதானே உங்க பிரின்சிபல் ரூம்லாம் எங்க இருக்கு? அந்த சைடு என்ன இருக்கு?
அந்த சைடு ஒன்றும் இல்லை, ஃபர்னிச்சர்ஸ் தான் இருக்கு. ஏதாச்சும் வேணும்னா கேட்டுக்கலாம்.
பிடபிள்யூ. அப்ப இதெல்லாம் மறைக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. இது இருக்குதா? முதல்ல என்ன செஞ்ச மறைச்சு கட்டை போட்டு பிளைவுட் போட்டு.